ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. இந்த பதிவில் தேரழுந்தூர் எட்டாம் பாசுரத்தையும் அதன் விளக்கத்தையும் பார்க்க இருக்கிறோம். இந்த பாசுரம் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது பாசுரமாக அமைந்துள்ளது. முதலில் பாசுரத்தை சொல்லிவிட்டு பின்னர் அதன் விளக்கத்தையும் காண்போம். வஞ்சி மருங்குள் இடை நோவ மணந்து நின்ற கனவகத்து என் நெஞ்சு நிறைய கைகூப்பி நின்றார் நின்ற ஊர் போலும் பஞ்சி அன்ன மெல்லடி நல் பாவை மார்கள் ஆடகத்தின் அம்சிலம்பின் ஆர்ப்பு ஓவா அணியார் வீதி அழுந்தூரே. விளக்கம். இந்த பாசுரத்திலும் ஆழ்வார் தன்னை பெண்ணாக பாவித்து பாடி அனுபவித்துள்ளார். இப்போது பொருளை விரிவாக பார்ப்போம். வஞ்சிக் கொடி போன்ற தனது இடை தளர்ந்து மெலியும்படி தன்னுடன் சேர்ந்து நின்ற கனவுமயமான சேர்க்கையில் தனது நெஞ்சு நிறையுமாறு கைகூப்பி நின்ற பெருமானின் ஊர் அழுந்தூர் என்னும் தேரழுந்தூர். அது எப்படிப்பட்ட ஊர் என்றால், பஞ்சு போன்ற மிருதுவான பாதங்களை உடைய நல்ல பெண்கள் அணிந்துள்ள அழகிய தங்க சிலம்புகளிலிருந்து உண்டாகும் ஒலியின் இடைவிடாத ஆரவாரம் இருக்கும் அழகிய வீதிகளை உடைய ஊர் என்று திருமங்கை ஆழ்வார் பெருமான் மீதுள்ள காதலுடன் கூடிய பக்தி பெருக்கால் உந்தப்பட்டு பாடியுள்ளார். இதுதான் இந்த பாசுரத்தின் விளக்கமாகும். நன்றி, வணக்கம் கூறி விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற டி வி நாராயணன், சென்னை.